Hi friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். சாட்டர்டே சண்டேயான ஒரு ரேண்டம் vlog தான். ஸோ எனக்கு வந்து ஃபங்க்ஷன் ஃப்ரைடே முடிஞ்சதுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளுமே வந்துட்டு அக்கா அவங்க எல்லாருமே ஸ்டே பண்ணிட்டு தான் போனாங்க, ரிலேஷன்ஸ் எல்லாம். ஸோ அதனால் அந்த 2 டேஸாக வந்து எங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு vlog-ஆக வந்து எடுத்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நீட்டாக சாப்பிடுவோம். சாப்பிட்டா சரி, கொஞ்சம் 2 நிமிஷம்.
சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி, தேங்காய் சட்னி, கார சட்னி, அப்புறம் சாப்பாடும் கொஞ்சம் இருந்தது. எல்லாத்தையுமே தாளித்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. லஞ்சுக்கு வந்து ஜென்ட்ஸ் எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் எல்லாம் வந்து வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன்லேருந்து எங்களை துரத்திட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப ஜாலி தான். ஸோ லீவ் விட்டாச்சு, நம்ம வந்து இந்த ரஷ்ஷில் வந்து கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சமைச்சிருந்தாங்க.
பிரியாணி இல்லை, முட்டை கிரேவி.
அண்ணா வந்து செஃப் தான்.
அப்போ நமக்கு திக்னஸ் கொஞ்சம் கிடைக்கும்.
ஸோ மாமா அவங்க எல்லோரும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணி சூப்பராக வந்து எல்லாருமே சேர்ந்து சமைச்சிருந்தாங்க.
இல்லைன்னா அப்படியே தண்ணி மாதிரி இருக்கும். வதக்கி போடலாம்ல, இவ்வளோ ஸ்ட்ரென்த்துக்காக வதக்கி.
என்ன சமைச்சிருந்தாங்கன்னு பார்க்குறதுக்கு கூட உள்ளே விடலை. வீடியோ கூட பெருசாக என்னால் கவர் பண்ண முடியல. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே கிளிப்ஸ் எல்லாமே நான் வந்து எடுத்திருப்பேன். எங்களுக்கு லீவ் விட்டாச்சு அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், சரி வாங்க வெளியில் போகலாம், கடைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷாப்பிங் வந்து கிளம்பியாச்சு. இங்கே வந்து நிறைய ஆடிக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்றதுனால அக்கா அண்ணி நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க ஷாப்புக்கு தான் வந்து போயிருந்தோம். தூரமாக வந்து போகலை, எல்லாமே வந்து பக்கம் பக்கம்தான் ஷாப் எல்லாமே. ஸோ அதனால் அங்கே தான் வந்து போயிருந்தோம். நாங்கள் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே வீட்டில் வந்து பார்த்தா சாப்பாடு எல்லாம் ரெடியாக இருந்தது. கால் பண்ணி எங்களை கூப்பிட்டாங்க. ஸோ டைம் ஆச்சு, நாங்களும் ரெடி பண்ணிட்டோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இவ்வளவு நேரம் நமக்காக சாப்பிடாம காத்திருந்திருக்காரு பாவம்.
இன்றைக்கி வந்து சாட்டர்டே அப்படின்றதுனால நாங்கள் நான்வெஜ் வந்து எடுக்க மாட்டோம், வெஜ்ஜு தான். அதனால் மஷ்ரூம் பிரியாணி வந்து வச்சுட்டு எக்கு வந்து கிரேவி மாதிரி வச்சுட்டோம். ஸோ குட்டீஸுங்களுக்கு வந்து ஏதாச்சும் கொடுக்கலாம் அப்படின்றனால எக்கு வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கை மட்டும் வந்து கிரேவி வச்சுட்டு ஆனியன் ரைத்தா வந்து வச்சுருந்தோம். நாங்கள் வைக்கல, ஸோ அவங்க தான் வந்து வச்சுருந்தாங்க. நாங்கள் சாப்பிட்றதுக்கு மட்டும் வந்து வந்தாச்சு. குட்டீஸுங்க எல்லாம் பசியில் இருந்தாங்க. கரெக்டாக 3 o'clock ஆயிடுச்சு. எல்லாருமே உட்காந்து சேர்ந்து சாப்பிடும்போது அந்த ஒரு ஹாப்பினஸ்ஸை வந்து சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருந்தது.
நல்லா எடுக்கணும், சும்மா அசைக்காம எடுக்கணும், புரியுதா? கேமராவை மறைக்காத. எடு. போதும் போதும். நல்லா சுத்தி எடு எல்லாரையும். நீ ஊதி கொடு மம்மிக்கு. ஒன்னா தம்பி.
இங்க பாருங்க எல்லாருமே.
ஏய் இங்க வா. ஏன்?
பாத்தியா?
சாட்டர்டே வந்து செகண்ட் அக்கா பையனுக்கு வந்து பர்த்டே. ஸோ அதனால் ஃபங்க்ஷன் வந்து இங்கேயே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இருந்ததுனால கலகலன்னு இருந்தது. பலூன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட் நாளே வந்து நாங்கள் ஆர்டர் கொடுத்துட்டு வந்துட்டோம். அதனால் பலூன்ஸ் மட்டும் வந்து ஊதி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே ஒட்டலை, பெருசாக வந்து பண்ணல. ஸோ அதனால் நாங்கள் எல்லோரும் இருந்தோம் அப்படின்னாலே அது பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி தான். எல்லாம் பலூன் எல்லாம் குட்டீஸுங்க எல்லாம் ஜாலியாக வந்து ஊதிட்டு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அக்கா வந்து கேக் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு ஈவினிங் வந்து ஒரு 6 o'clock போல் தான் கேக் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வாங்கிட்டு வந்துட்டு அதையும் வந்து பைனாப்பிள் ஃப்ளேவர் தான் வந்து சொல்லியிருந்தோம். 1.5 kg வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு. கேக் இருந்தாலும் வந்து வேஸ்ட் ஆயிரும். ஸோ அப்பப்போ குட்டீஸுங்க இருக்கிறதுனால அப்போவே வந்து தீர்த்துட்டோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்குன்றதுனால 1.5 kg வந்து சொல்லியிருந்தோம். சாக்லேட்ஸும் கொஞ்சம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாத்தையுமே நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு இருக்கவே இருக்காங்க நம்ம அக்கா. ஸோ அதனால் எல்லாம் நீட்டாக வந்து எடுத்து வச்சுட்டாங்க. நாங்கள் உட்காந்து பலூன்ஸ் எல்லாம் ஊதிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். குட்டீஸுங்க வந்து அவ்வளோ ஜாலியாக பலூன்ஸ் ஊதுனாங்க. இருக்கிற பலூன்ஸ் வந்து போதும்னு சொன்னாலும் இல்லை இன்னும் கொஞ்சம் ஊதலாம்னு சொல்லி ஊதிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவில் ஒரு குட்டி பையன் என்ன பண்ணுறான்னு பாருங்கள். எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தான், இவன் அவனோட வேலையை பார்த்துட்டு இருந்தான். டேஸ்ட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்குறான் போல். ஸோ கேக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விரலில் எடுத்து நக்கிக்கிட்டே இருந்தான். எல்லாரையும் பார்க்குறான். அதுக்கப்புறமா கேக்கில் வந்து கை வச்சுட்டு சாப்பிட்டு பார்க்குறான். அவனோட பயங்கர குறும்பு. அக்கா ஃபஸ்ட் அக்காவோட செகண்ட் பையன் இப்போ தான் வந்து பர்த்டே முடிஞ்சது இவனுக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கா? ஆ ஓய் யுகனே, taste நல்லா இருக்கா தங்கம்?
Ready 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 ready.
Happy birthday to you.
கேக்குது.
இரு லாவண்யா ஃபர்ஸ்ட்.
சொல்லுங்க, என் பேர் சொல்லுங்க.
சொல்லவே இல்லையா யாருமே?
ஹாப்பி பர்த்டே.
இருக்கு இருக்கு மாமா.
ஃபஸ்ட்டு உங்கள் அம்மா கொடுயா.
இருங்க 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 இருங்க.
லாவண்யா
பாப்பா இனி அப்படி வீடியோ எடுக்கிறியா?
உன்னை என்ன பண்ணணும்
நாங்க போய் நிக்கிறேன் அப்படியே எடு.
எடுத்துட்டு
எங்கம்மா இருக்கிறீங்க?
சரி நல்லா எடு.
பர்த்டே பாய் கேக் கட் பண்ணுறானோ இல்லையோ, மற்ற குட்டீஸுங்க எல்லாம் கேக் கட் பண்ணுறதுக்கு ஸ்டிக்கை வச்சுட்டு ரெடியாக வந்து நிற்கிது. ஸோ நான் தான் கட் பண்ணுவேன், நீ தான் கட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக அவனை வந்து கட் பண்ண விட்டுட்டாங்க.
எங்க அந்த யுகனாவை காணோம்? ஐயோ மகிழ் தங்கம்
அந்த மேல பறக்க வேண்டிய வீடியோ ஷூட் பண்ணணுமாமா?
அவனாக எடுத்து சாப்பிட்றான் பாருங்க.
ம்.
என்ன பண்ணுறாங்க?
ஏய் நல்லா இருக்குடா பலூன் படுது.
அப்படியே.
அம்மா ஊட்டுங்கம்மா வீட்டுக்காருக்கு.
அப்பா நீ ஊட்டு.
வீடியோ எடுக்கணும்ல.
இரு இரு. மாமா இங்க பாருங்க மாமா.
ஆ இருக்குது, பிசில் போடுங்க. வீடியோ எடுக்கிறீங்க இல்லையா?
மாப்பிள்ள இங்க பாரு.
இல்லை, நீங்கள் ஊட்டி விடுங்க. அங்கே ஒன்றுமே இல்லையே.
போட்டோ வெக்கமா?
கேக் கட்டிங் முடிஞ்சது. எல்லாருக்கும் வந்து பீஸ் கேக் வந்து வச்சு கொடுத்தாச்சு பிளேட்டில். ஸோ எல்லாருமே உட்காந்து கேக் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். நல்லா பேசிட்டு ஜாலியாக வந்துட்டு. ஃப்ரைடே வந்து வர முடியல ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாட்டர்டே வந்து நெய்பர்ஸ் எல்லாம் கோயம்புத்தூர்லேருந்து அக்காவங்க எல்லாம் ஆன்ட்டிஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னை பார்க்குறதுக்காக வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா ஃப்ரூட்ஸு சாரீ எல்லாம் வாங்கிட்டு வந்து தட்டில் வச்சு கொடுத்தாங்க. சாட்டர்டே நல்லபடியாக முடிஞ்சது. ஸோ சண்டே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் எழுந்ததுமே ஹேருக்கு வந்து அங்கேருந்து அக்கா வரும்போதே வந்து இந்த இலை எல்லாமே வந்து பறிச்சுட்டு வந்துட்டாங்க. செம்பருத்தி, அதுக்கப்புறமா தலைக்கு தேய்க்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸும் கொண்டு வந்துட்டாங்க. அது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சாங்க. சின்ன ஜாரில் வந்து பத்தலை. ஸோ அதனால் பெருசில் போட்டு அரைச்சிட்டு எல்லாருக்கும் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்களும் வந்து தேய்ச்சாங்க. அண்ணி, அப்புறம் ஃபஸ்ட் அக்கா, செகண்ட் அக்கா எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா தலைக்கு மூஞ்சிக்கு எல்லாம் வந்து தேய்ச்சிட்டாங்க. எப்போவும் வந்து அம்மா தான் வந்து தேய்ச்சி விடுவாங்க. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அக்காவே எல்லாருக்கும் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்களும் வந்து தேய்ச்சிக்கிட்டாங்க. இது ஹேர் ஃபால் வந்து நல்லா கேட்கும். ஹேர் க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். டேண்ட்ரஃப் வந்து வந்து நல்லா ரெடியூஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து இது கண்டினியூஸாக இப்போ 1 மந்த்தாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. மார்னிங்கே இது தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா எல்லாருமே வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்கா வீட்டுக்கு தான் வந்து போயிருந்தோம்.
அதெல்லாம் கழட்ட முடியாது, போய் விளையாடு போ.
அதனால் நாங்களும் கிளம்பிட்டு குட்டீஸுங்களையும் கிளப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. அக்கா வீடு பக்கம்தான். ஸோ அதனால் அங்கே வந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து கிளம்பியாச்சு.
அதை எது கழட்டுற? இவா
குட்டீஸை கிளப்புறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டோம் நாங்கள் எல்லோரும்.
இவா மணி 7 தாண்டி 10 மணி ஆயிடுச்சுமா. ஆ.
நாங்கள் 3 பேரும் சேர்ந்தோம் அப்படின்னா நாங்கள் வந்துட்டு நல்லா சுற்றுவோம். இதில் அம்மாவையும் கூட சேர்த்திக்கிறோம். இதில் அண்ணி இருந்தாங்கன்னா சொல்லவே வேண்டாம். ஏதாவது ஒரு ஜோக்கை வந்து சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து வயிறே எங்களுக்கு வலிச்சிரும். அந்த அளவுக்கு வந்து காமெடியாக வந்து பேசிக்கிட்டே தான் போவோம். எங்களுக்கு போகிறதும் தெரியாது, ரிட்டன் வாரதும் தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஜாலியாக வந்து இருக்கும்.
பயங்கரமா கொடுத்தாங்க. அவன்
மாமாவை பெரிய மாமா ரோசி. அக்கா வீட்லேயே வந்து பூரி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு மசாலா, சட்னி எல்லாம் வச்சுருந்தாங்க. மார்னிங் வந்து நாங்கள் அங்கே சாப்பிட்டாச்சு. ஒரு 10 o'clock ஆயிடுச்சு. ஸோ குட்டீஸ் எல்லாத்தையும் கிளப்பி எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவங்க ரெடியாக பூரி எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அங்கே வந்து நல்லா புசு புசுன்னு பூரி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஆஃப்டர்நூனுக்கு ஒரு 12, 12:30க்கு தான் வீட்டுக்கே வந்தோம். கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு. ஸோ நம்ம ரிலேஷன் எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்தோம் அப்படின்னா சொல்லவே வேண்டாம், பேசுகிறதுக்கு கதையாக இல்லை. ஒன்றா ஆரம்பித்தோம் அப்படின்னா எல்லாத்தையும் வந்து வரிசையாக பேசிகிட்டே தான் இருப்போம். அந்த மாதிரி உட்காந்து எல்லோரும் பேசிகிட்டே இருந்தோம். ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு எல்லாமே வந்து ஜென்ஸே வந்து வச்சுட்டாங்க. ஸோ இன்றைக்கி தான் வந்துட்டு சண்டே, எல்லோரும் ஊருக்கு கிளம்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்காவுக்கும் ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா 4 o'clock evening. So அதனால் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தான் வந்து வந்தாங்க. வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. அப்புறம் பாயாசம், அதுக்கப்புறமா சாப்பாடு எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி நான்வெஜ் சண்டே அப்படின்றதுனால அண்ணா வந்து எல்லாமே வந்து ரெடியாக வந்து பண்ணி வச்சுட்டாங்க. அண்ணா, மாமா அவங்க எல்லாரும். நாங்கள் உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லோரும் உட்காந்து இன்றைக்கி லாஸ்ட் டே அப்படின்றதுனால சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களும் கிளம்பிட்டாங்க. என் வீடே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெறிச்சோடி ஆயிடுச்சு. ஓவராலாக வந்துட்டு அடுத்தடுத்த டைமில் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டீஸுங்களுக்கும் ஸ்கூல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இந்த 3 டேஸ் வந்து ரொம்ப சூப்பராக வந்து போச்சு. எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்ணோம். ஒரு 2 டேஸ்க்கு அதையே தான் வந்து பேசிகிட்டே இருந்தோம். ஸோ என்னோடய vlog வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான vlogல வந்து பார்க்கலாம்.
டேய், இங்க பாரு. இர்ற.